வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற அடுத்த ஐந்து ஆண்டுகள் மிகவும் முக்கியமான காலம். பாஜக தேசிய குழு கூட்டத்தில் பிரதமர் narendramodi உரை. உருது கவிஞர் குல்சார், சமஸ்கிருத அறிஞர் ராம்பத்ராச்சாரியா ஞானபீட விருதுக்கு தேர்வு. இருபத்தோரு லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவிப்பு. கடற்கொள்ளையர் பிரச்சனையில் பாதிக்கப்படும் எந்த நாட்டிற்கும் உதவி செய்ய இந்திய கடற்படை தயார். கடற்படை தளபதி அட்மிரல் ஹரிகுமார் பேட்டி. சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் முப்பது கோடி ரூபாய் செலவில் காசநோய் சிகிச்சை பிரிவு கட்டிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழக அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் சட்டப்பேரவையில் நாளை தாக்கல். புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்ப்பு. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இந்தியா அபார வெற்றி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள் மிகவும் முக்கியமான காலகட்டம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பாஜகவின் தேசிய கவுன்சில் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பாஜக தொண்டர்கள் நாட்டு மக்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்ற தயாராக இருக்க வேண்டும் என்றார். நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை மறைமுகமாக சுட்டிக்காட்டிய அவர், அடுத்த நூறு நாட்களில் தொண்டர்கள் புதிய உத்வேகம் மற்றும் புதிய நம்பிக்கையுடன் களம் இறங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்க இருக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய இளைஞர்களின் வாக்குகளை பெறுவதற்கு பதினெட்டாம் தேதியான இன்று முதல் களப்பணியை தொடங்குமாறும் பாஜக தொண்டர்களை பிரதமர் அறிவுறுத்தினார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை பெற வேண்டும் எனில் பாஜக மட்டும் குறைந்தது முன்னூற்று எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறுவது அவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
और इस कालखंड में जो युवा अठारह वर्ष के पड़ाव पर पहुंचे हैं, वो देश की अठारहवीं लोकसभा चुने का चुनाव करने वाले हैं। अगले सौ दिन हम सबको जुट जाना है, हर नए वोटर तक पहुंचना है, हर लाभार्थी तक पहुंचना है, हर वर्ग, हर समाज, हर पंथ, परंपरा, सब लोगों के पास पहुंचना है। हमें सबका विश्वास हासिल करना है।
பாஜக அரசு ஊழல் மற்றும் தீவிரவாத தாக்குதல்களிலிருந்து நாட்டை காப்பாற்றி இருப்பதுடன் ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் வாழ்க்கையை மேம்படுத்தி இருப்பதாக ஒட்டுமொத்த நாடும் நம்புகிறது என்றும் அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் அரசு மேற்கொண்ட உறுதியான முடிவுகள் மற்றும் எதிர்காலத்திற்கான கொள்கைகளை சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி, ராமர் கோவில் கட்டப்பட்டது, கர்தார்பூர் சாஹிப் பெருவழி தடம் திறப்பு, அரசியல் சாசன பிரிவு முன்னூற்றி எழுபது ரத்து செய்யப்பட்டது மற்றும் புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டதையும் எடுத்துரைத்தார். இதுபோன்ற மாற்றங்கள் இந்திய மக்களால் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டவை என்றும் அவர் கூறினார். ஒரு நாடு அதன் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை தொடர்ந்து பின்பற்றுவதன் மூலமே எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித் ஷா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் மற்றும் தேசிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் narendramodi ஸ்ரீ கல்கி தாம் கோவிலுக்கு நாளை அடிக்கல் நாட்டுகிறார். அம்மாநிலத்தின் சம்பல் மாவட்டத்தில் ஸ்ரீ கல்கி தாம் நிர்மான் அறக்கட்டளை சார்பில் இக்கோவில் கட்டப்பட உள்ளது. இக்கோவிலுக்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். இந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் இருந்து இந்து மத துறவிகளும் ஆன்மீக தலைவர்களும் கலந்து கொள்கிறார்கள். பிற்பகலில் பத்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உத்தரப்பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளுக்கான பதினான்காயிரம் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் உறுதி அளிக்கப்பட்ட புதிய நிறுவனங்களுக்கு அடிக்கல் நாட்டப்படுகிறது. பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களும் தொழில் நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளும் கலந்து கொள்கிறார்கள்.
ஆச்சாரியா ஸ்ரீ வித்யாசாகர் ஜி மகராஜின் மறைவு நாட்டுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். ஜெயின் மதத்தைச் சேர்ந்த ஆச்சாரியா ஸ்ரீ வித்யாசாகர் ஜி மகராஜ் வயது மூப்பு காரணமாக இன்று காலமானார். இவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள செய்தியில், மக்களிடையே ஆன்மீக எழுச்சிக்காக ஆச்சாரியா ஸ்ரீ வித்யாசாகர் ஜி மகராஜ் ஆற்றிய சேவை மறக்க முடியாதவை என்று குறிப்பிட்டுள்ளார். வாழ்நாள் முழுவதும் வறுமை ஒழிப்பு, சமூகத்தில் சுகாதாரம் மற்றும் கல்வியை மேம்படுத்துவதில் இவர் தீவிர கவனம் செலுத்தி வந்ததாக பிரதமர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு சத்தீஸ்கரில் உள்ள சந்திரகிரி ஜெயின் கோவிலில் ஆச்சாரியா ஸ்ரீ வித்யாசாகர் ஜி மகராஜை சந்தித்ததை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் narendramodi, இது மறக்க முடியாத நிகழ்வு என்றும் குறிப்பிட்டுள்ளார். சமுதாயத்தில் ஆச்சாரியா ஸ்ரீ வித்யாசாகர் ஜி மகராஜ் ஆற்றிய ஈடு இணையற்ற பங்களிப்பு நாட்டின் ஒவ்வொரு தலைமுறைக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்று பிரதமர் narendramodi தமது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியை சந்தித்தார். ஜெர்மனியின் முனிச் நகரில் நடைபெற்று வரும் மூன்று நாள் பாதுகாப்பு மாநாடு இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் இன்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியை சந்தித்தார். இந்த சந்திப்பு சில நிமிடங்கள் மட்டுமே நீடித்தது. இதேபோன்று சவுதி அரேபிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபைசல் பின் ஃபர்கானையும் மத்திய அமைச்சர் ஜெயசங்கர் சந்தித்தார். மேற்காசியாவின் நிலவரம் மற்றும் இரு நாடுகளுக்கிடையிலான உறவு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். இதனிடையே அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை ஒரு பயங்கரவாத செயல் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர், இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். கேரள மாநிலம் வயநாடு அருகே காட்டு யானை தாக்கியதில் உயிரிழந்த வனக்காவலரின் குடும்பத்திற்கு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் வயநாடு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். இன்று காலை தமது தொகுதிக்கு வந்த ராகுல் காந்தி வனக்காவலரின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உயிரிழந்த வனக்காவலரின் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்குவதில் காலதாமதம் செய்யக்கூடாது என்றார். மேலும் வயநாட்டில் புதிய மருத்துவக் கல்லூரியை உடனடியாக தொடங்க கோரி கேரள முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். யானைகள் நடமாட்டம் குறித்து முன்கூட்டியே தகவல் தெரிவிக்க ஏதுவாக உரிய எச்சரிக்கை அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். மேலும் வயநாடு பகுதி கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களை சந்திக்கும் இடமாக இருப்பதால் இந்த விவகாரத்தில் மூன்று மாநிலங்களும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார்.
ஒரே தேசம் ஒரே தேர்தல் தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு அரசியல் கட்சி நிர்வாகிகளுடன் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் மக்களவைக்கும் சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடத்துவது தொடர்பான சாத்தியக்கூறுகள் குறித்து ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு ஆய்வு செய்து வருகிறது. அந்த வகையில் புதுதில்லியில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் நிர்வாகிகளுடன் இக்குழு ஆலோசனை நடத்தியது. இதேபோன்று பல்வேறு கட்சிகளின் பிரதிநிதிகளும் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவினரிடம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இக்குழு தொடர்ந்து அரசியல் கட்சி நிர்வாகிகளிடம் ஒரே தேசம் ஒரே தேர்தல் தொடர்பாக விவாதித்து வருகிறது. கடற்கொள்ளையர் பிரச்சனையில் உதவி தேவைப்படும் எந்த நாட்டிற்கும் உதவ இந்திய கடற்படை தயாராக உள்ளது என கடற்படை தளபதி அட்மிரல் ஹரிகுமார் தெரிவித்துள்ளார். ஆங்கில செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவரிடம் சோமாலிய கடற்கொள்ளையர்களிடம் சிக்கிய பாகிஸ்தான் மற்றும் ஈரான் நாடுகளைச் சேர்ந்த கப்பல் ஊழியர்களை இந்திய கடற்படை மீட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அட்மிரல் ஹரிகுமார், இந்தியாவை சுற்றியுள்ள கடற்பகுதியை பாதுகாப்பான, பத்திரமான, சுதந்திரமான மற்றும் வெளிப்படையான மண்டலமாக பராமரிக்க இந்திய கடற்படை உறுதி பூண்டுள்ளது என்றார். அந்த வகையில் துயரத்தில் இருக்கும் எந்த நாட்டிற்கும் உதவ இந்திய கடற்படை தயாராக உள்ளது என்றும் அவர் கூறினார். இந்திய கடற்படை வீரர்களின் துணிச்சலான நடவடிக்கையால் கடற்கொள்ளையர்களை ஆயுதங்களுடன் சரணடைய வைத்ததுடன் அவர்களிடம் பிடிபட்டிருந்த மூன்று கப்பல்களைச் சேர்ந்த ஊழியர்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது இந்திய கடற்படை கடற்கொள்ளையர்கள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை முறியடிக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் அட்மிரல் ஹரிகுமார் கூறியுள்ளார். உருது கவிஞர் குல்சார், சமஸ்கிருத அறிஞர் ராம்பத்ராச்சாரியா இருவரும் ஞானபீட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதான ஞானபீட விருது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஐம்பத்தி எட்டாவது ஆண்டுக்கான ஞானபீட விருதுக்கு இவ்விருவரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தேர்வுக்குழு அறிவித்துள்ளது. சம்பூரன் சிங் கல்ரா என்ற இயற்பெயர் கொண்ட குல்சார் ஹிந்தி திரையுலகில் நீண்ட காலமாக இயங்கி வருகிறார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற இவர் இரண்டாயிரத்து நான்கில் பத்மபூஷன் விருதையும் இரண்டாயிரத்து பதிமூன்றில் தாதா சாஹேப் பால்கே விருதையும் பெற்றுள்ளார்.
வைஷ்ணவ வழிகாட்டு பிரிவினரான ராமானந்தா அமைப்பைச் சேர்ந்த நான்கு ஜெகத்குருக்களில் ராம்பத்ராச்சாரியாரும் ஒருவர். இரண்டு மாத குழந்தையாக இருக்கும் போது கண் பார்வையை இழந்த இவர் பிரெய்லி போன்ற எந்த அச்சுமுறையின் உதவியும் இன்றி கற்றுத் தேர்ந்து தனது படைப்புகளை உருவாக்கினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இவருக்கு மத்திய அரசு பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. ஞானபீட விருது பெறுவோருக்கு இருபத்தோரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வாக்தேவி சிலை மற்றும் சான்றிதழும் வழங்கப்படும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
சுற்றம் எல்லாமும் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறையாகும். வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை வளாகத்தில் சுமார் முப்பது கோடி ரூபாய் செலவில் காச நோய் மற்றும் நெஞ்சக மருத்துவம் தொற்று நோய் பிரிவு கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இருநூற்று ஐந்து படுக்கை வசதிகளுடன் எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு சதுரடி பரப்பளவில் முப்பது கோடி ரூபாய் செலவில் இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. மொத்தம் ஐந்து தளங்களுடன் பல்வேறு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இன்போசிஸ் நிறுவன அறக்கட்டளையின் சமூக பொறுப்பு நிதியிலிருந்து ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் அரசு கஸ்தூரிபாய் காந்தி தாய் சேய் நல மருத்துவமனை ஆகியவற்றில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மருத்துவமனை நிர்வாகிகளிடம் ஒப்படைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி மற்றும் மருத்துவத்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழக சட்டப்பேரவையில் நாளை பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். நிதியமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு தங்கம் தென்னரசு தாக்கல் செய்யும் முதல் பட்ஜெட் இதுவாகும். வரும் நிதியாண்டில் தமிழக அரசு எதிர்பார்க்கும் வரி வருவாய்கள், வரி அல்லாத வருவாய்கள், தமிழகத்தின் கடன் நிலை, வருவாய் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை உள்ளிட்ட அறிவிப்புகள் இதில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்னும் சில மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருப்பதால் அதற்கு முந்தைய பட்ஜெட் இது என்பதால் முக்கிய அறிவிப்புகள் பல இடம்பெறும் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதனிடையே நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை வேளாண் பட்ஜெட்டை மாநில வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்கிறார்.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடுமாறு அஇஅதிமுக தொண்டர்களுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். வருகிற இருபத்தி நான்காம் தேதி ஜெயலலிதாவின் எழுபத்தாறாவது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம் ஜி ஆர் மாளிகையில் ஜெயலலிதாவின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஇஅதிமுக கொடியை ஏற்றி வைக்கும் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு மலரையும் வெளியிடுகிறார். தமிழகம் முழுவதும் புதிய கொடி கம்பங்களை நடுமாறு கேட்டுக் கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமி ஆங்காங்கே கண் தானம், இரத்த தானம் உள்ளிட்ட மருத்துவ முகாம்களை நடத்துமாறும் கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, விளையாட்டுப் போட்டிகளை நடத்துமாறும் அறிவுறுத்தியுள்ளார். ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட உதவிகளை வழங்குமாறும் ஜெயலலிதாவின் உருவச் சிலைகளுக்கும் அவரது படங்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துமாறும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவைத் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து தமிழக கேரள எல்லையோர மாவட்டங்களின் காவல் கண்காணிப்பாளர்கள் இன்று குற்றாலத்தில் ஆலோசனை நடத்தினர். மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் குறைவான காலமே உள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகளில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுள்ளது. மாநிலங்களுக்கு இடையே தேர்தல் நேரத்தில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு மற்றும் இதர வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுவது குறித்து ஆலோசிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதன் பேரில் தமிழக கேரள எல்லையோர மாவட்டங்களில் அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தனியார் விடுதியில் தென்காசி மாவட்ட கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் மற்றும் கொல்லம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாபு மேத்யூ ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். அப்போது தேர்தலுக்கு முன்பும் பின்பும் செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இரு மாநில எல்லைப் பகுதியில் உள்ள குற்றவாளிகள் பட்டியல் பகிர்வு குறித்தும் விவாதிக்கப்பட்டது. வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்யவும் நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தென்காசி காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், இன்றைய ஆலோசனையை தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் கேரள எல்லையை ஒட்டிய பகுதிகளில் இரு மாநில போலீசாரும் இணைந்து கண்காணிப்பை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஏற்பாடுகள் குறித்து ரெண்டு சைட்லையும் இருக்கக்கூடிய காவல்துறையினர் என்ன மாதிரியான அமைப்புகளில் பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண போகிறோம், அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், ஷேரிங் ஆஃப் இன்ஃபர்மேஷன், அதே மாதிரி இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து குற்றவாளிகள் யாராவது கேரளாவில் இருந்தாலோ இல்லை கேரளாவில் இருந்த குற்றவாளிகள் வந்து தமிழ்நாட்டில் இருந்தாலோ அந்த டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணி அவங்க மேலே ப்ராம்ப்டாக நடவடிக்கை எடுக்கிறது, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது, ரிமாண்ட் பண்ணுறது. அதே மாதிரி இங்கிருந்து during election, pre election and during election பீரியடில் இருக்கக்கூடிய நம்ம பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விரிவாக ஒரு கூட்டத்தின் மூலியமாக விவாதித்தோம். அதன்படி நிறைய இன்ஃபர்மேஷனும் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட இருக்க இன்ஃபர்மேஷன் அவங்ககிட்ட, அவங்ககிட்ட இருக்க இன்ஃபர்மேஷன் நம்ம வாங்கியிருக்கோம். அதன் மேலே வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து எலெக்ஷனுக்கு முந்தைய காலகட்டத்திலேயே வந்து proper action on bad characters, history sheet elements, bad characters மேலே என்ஷூர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இப்போ நம்ம ஏற்படுத்துகிறோம் இந்த inter border state meeting meeting மூலயமா.
இனி தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். கடுமையான நிதி நெருக்கடியில் இருந்தாலும் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழகம் இருந்து வருகிறது என்று மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் பேரவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் புதிய கட்டிடங்கள் திறப்பு விழாவில் பங்கேற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் விளையாட்டு அரங்கம் மற்றும் பேருந்து நிலையம் உள்ளிட்டவற்றை அமைச்சர் திறந்து வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் விளையாட்டுத்துறை அபரிமிதமான வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறினார். கடந்த பருவமழையின் போது சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளால் சேதமடைந்த பகுதிகளில் சீரமைப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். பின்னர் புதிதாக திறக்கப்பட்ட பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்துகளையும் அமைச்சர் உதயநிதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் நேரு, அனிதா ராதாகிருஷ்ணன், மனோ தங்கராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே சங்கராபுரம் பொன்பத்தி சாலையை மேம்படுத்தவும் பாலம் அமைக்கவும் மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மூன்று கோடியே ஏழு லட்சம் மதிப்பில் பொன்பத்தி சங்கராபுரம் சாலையை தார் சாலையாக தரம் உயர்த்துவதற்கும் கோணை கிராமத்தில் பாலம் அமைக்கவும் உள்ளதாக கூறினார். பட்டாசு மற்றும் வெடிமருந்து தொழிற்சாலைகளில் விபத்துகளை தடுப்பதற்கான புதிய விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதால் இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் விபத்துகளும் உயிரிழப்புகளும் முற்றிலும் குறைந்துவிடும் என்று தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை இயக்குநர் ஆபாஷ்குமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையினருக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா திருச்சி சுப்பிரமணியபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்று வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசிய ஆபாஷ்குமார், பட்டாசு ஆலைகளில் விபத்துகளை தடுக்க பல்வேறு புதிய விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தி வருவதாக கூறினார். இந்த ஆலைகளில் அடிக்கடி ஆய்வு நடத்தவும் உரிமம் குறித்து அவ்வப்போது திடீர் ஆய்வுகளை நடத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து பட்டாசு ஆலைகளில் விபத்துகளையும் உயிரிழப்புகளையும் தடுக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஆபாஷ்குமார் தெரிவித்துள்ளார். படிப்பு மட்டும் வாழ்க்கையல்ல, படிப்புடன் கூடிய ஒழுக்கம், நல்ல பண்புகளை மாணவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேஷ்குமார் யாதவ் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் ஸ்ரீபுரத்தில் உள்ள நாராயணி பீடத்தில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு எழுதுகோள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வேலூர் தங்க கோவில் பீடாதிபதி சக்தி அம்மா மற்றும் தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேஷ்குமார் யாதவ் பங்கேற்று மாணவர்களுக்கு எழுதுகோள்களை வழங்கினர்.
நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாணவர்கள் உயர்கல்வியில் பயில்வதில் ஆர்வம் செலுத்த வேண்டும் என்றும், உயர்ந்த நிலைக்கு வந்தவுடன் பொதுமக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் சேவை மனப்பான்மையுடன் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இலங்கை நீதிமன்றம் தமிழக மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதித்திருப்பதை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர். நேற்று முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அவர்கள் அடுத்த கட்டமான இன்று கருப்பு கொடி ஏந்தி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். நாளை மறுநாள் முதல் மூன்று நாட்கள் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நடந்து சென்று விசைப்படகு மீனவர்கள் தங்களுடைய அடையாள அட்டை, படகு உரிமம் ஆகியவற்றை ஆட்சியரிடம் ஒப்படைக்க உள்ளனர். வரும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் கச்சத்தீவு அந்தோணியார் கோவில் திருவிழாவில் பங்கேற்காமல் புறக்கணிக்கவும் முடிவு செய்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் திறக்கப்பட்டு விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்தது. மாவட்டத்தில் சம்பா அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் ஐநூற்று நான்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. விவசாயிகள் ஞாயிற்றுக்கிழமையான இன்றும் இந்த நிலையங்களுக்கு சென்று நெல்லை விற்பனை செய்தனர். அதே நேரத்தில் கொள்முதல் நிலையங்களில் போதிய அளவு சணல் பை மற்றும் சணல் ஆகியவற்றை இருப்பு வைத்து விவசாயிகளிடம் நெல் தேங்காமல் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். தில்லி சாரதானத் மார்க் பகுதியில் புதிய அனைத்து மகளிர் காவல் மையத்தை தில்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா தொடங்கி வைத்தார். பின்னர் அதை பார்வையிட்ட அவர், தில்லி காவல்துறையில் இன்று ஒரு வரலாற்று முக்கிய நிகழ்வு நாள் என்று கூறினார். மிகவும் பிரச்சினைக்குரிய சாரதாநாத் பகுதியில் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்கள் பிரச்சினைகள் குறித்து உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்க இந்த காவல் மையம் பேருதவியாக இருக்கும் என்றார். இந்திய ராணுவ வீரர்களுக்கான பாரம்பரிய யோகா பயிற்சிகளை ஈஷா அறக்கட்டளை மையம் நடத்தியுள்ளது. மன அழுத்தம் மேலாண்மை மற்றும் முழுமையான ஆரோக்கியத்துக்கான யோகா என்ற நிகழ்ச்சியில் பதினோராயிரம் இந்திய ராணுவ வீரர்கள் பங்கேற்று பலனடைந்துள்ளனர். இதன் நிறைவு விழா புனேயில் உள்ள மில்கா சிங் விளையாட்டு வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஈஷா அறக்கட்டளையின் நிறுவனர் சத்குரு மற்றும் இந்திய ராணுவத்தின் தெற்கு தலைமையக உயர் அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் அஜய்குமார் சிங் ஆகியோர் பங்கேற்றனர். கிரேக்க பிரதமர் கிரியகோஸ் மித்சோடாகிஸ் வருகிற இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெறும் ஒன்பதாவது ரெய்சினா பேச்சுவார்த்தையில் சிறப்பு விருந்தினராக கிரேக்க பிரதமர் கிரியகோஸ் மித்சோடாகிஸ் கலந்து கொள்கிறார். மேலும் அவருடன் மூத்த அதிகாரிகள் மற்றும் முக்கிய வர்த்தக குழுவும் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது பிரதமர் மோடி கிரேக்க விருந்தினர்களுக்கு மதிய விருந்து அளித்து உபசரிக்கிறார். கிரீஸ் பிரதமர் சொந்த நாட்டுக்கு திரும்புவதற்கு முன்பு மும்பைக்கு செல்லவும் திட்டமிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் கிரீஸின் பிரதமராக இருந்த கோஸ்டாஸ் கரமன்லிஸ் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்ட நிலையில் அதன் பின்பு பதினைந்து ஆண்டுகள் கழித்து கிரீஸ் பிரதமரின் இந்திய பயணம் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
நெதர்லாந்து நாட்டின் தி ஹேக் நகரில் எரித்திரிய இனத்தைச் சேர்ந்த இரு குழுக்களிடையே ஏற்பட்ட மோதல் பெரும் கலவரமாக மாறியது. ஆப்பிரிக்க நாடான எரித்ரியாவைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஐரோப்பிய நாடுகளில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நெதர்லாந்து நாட்டில் வசிக்கும் எரித்திரிய இனத்தவரில் ஒரு பிரிவினர் எரித்திரிய அரசுக்கு ஆதரவாக கூட்டம் நடத்தி கொண்டிருந்தனர். அப்போது எரித்திரிய அரசுக்கு எதிரான பிரிவினர் இந்த கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினரிடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலின் போது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதுடன் காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடத்தியதுடன் காவல்துறை வாகனங்களுக்கும் தீ வைக்கப்பட்டது. இதனால் தி ஹெக் நகரமே போர்க்களமாக காட்சியளித்தது. ராஜ்கோட்டில் நடைபெற்ற மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணியை நானூற்று முப்பத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ராஜ்கோட்டில் கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கியது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ரோஹித் மற்றும் ஜடேஜாவின் அபார சதம் மற்றும் அறிமுக வீரர் சர்பிராஸ் கானின் அரை சதத்துடன் முதல் இன்னிங்ஸில் நானூற்று நாற்பத்தி ஐந்து ரன்களை குவித்தது. இதைத் தொடர்ந்து ஆடிய இங்கிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று பத்தொன்பது ரன்னை எடுத்தது. இதனால் நூற்று இருபத்தி ஆறு ரன் முன்னிலையுடன் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. இந்திய அணி இன்று நான்கு விக்கெட்டுகளை இழந்து நானூற்று நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்த நிலையில் ஐநூற்று ஐம்பத்தி ஆறு ரன்கள் முன்னிலையுடன் டிக்ளேர் செய்தது. இந்திய அணியின் யாஷ்பி ஜெய்ஸ்வால் இரட்டை சதம் அடித்தார். இதன் மூலம் இங்கிலாந்து அணிக்கு ஐநூற்று ஐம்பத்தி ஏழு ரன் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தனது இரண்டாவது இன்னிங்ஸை இன்று ஆடிய இங்கிலாந்து அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று இருபத்தி இரண்டு ரன்னுக்கு ஆட்டம் இழந்தது. இதனால் இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. நன்றி.